ஹாய் மக்களே வாங்க. இது எந்த இடம்னாக்கி குமரன் குன்றம் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே எங்கே போகிறோம் அப்படின்னாக்கி கன்னியாகுமரியை பார்க்க போகிறோம். கன்னியாகுமரி சுற்றுலாத்தலம் வந்திருக்கீங்களா? சூப்பராக இருக்கும் இடம். ஓகேங்களா? அங்கே போவோம்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஏன்னா 5-6 நாளாக மழை பெய்துட்டு இருந்து இன்றைக்கி கொஞ்சம் மழை கம்மியாக இருந்ததுனால, இல்லாட்டி நேராக வீட்டுக்கு தான் கூப்பிட்டு வந்திருப்பாங்க. ஓகே, அங்கே போகணும் போனால் காலேஜ் பசங்க 5-6 பேர் கட் பண்ணிக்கிட்டு அப்படியே கன்னியாகுமரியை சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்து ஒரு சோசியக்கார அந்த இது பார்ப்பாங்கல்ல, குறி சொல்லும்ல பாட்டி, அந்த பாட்டி என்ன செய்தாங்கன்னா 2-3 பொண்ணுங்களை பிடிச்சி வச்சுக்கிட்டு சோசியம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க. எனக்கு பார்க்கவே பாவமாக இருந்து அந்த பிள்ளைங்கள பார்க்குறதுக்கு. வயசு பிள்ளைங்க எதையாச்சும் சொல்லி மனசை கலைச்சி விட்டுரும். அவங்களுக்கு தேவை காசு பணம். சொல்லுறது அவ்வளோ பொய். ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். வேலை இல்லைன்னு சொல்லிட்டு எதையோ ஒன்று பண்ணிக்கிட்டு திரியிறாங்க. நம்ம வேறு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கோபம் கோபமாக தான் வந்துக்கிட்டு இருந்து கொஞ்சம் காசு கேட்டுச்சு. அப்போ அந்த பிள்ளைங்க கொடுத்துச்சு. திருப்பி இது உங்களுக்கு சாதகம் சொல்கிறேன் சுவாசியம் சொல்கிறேன்னு சொல்லி பிடிச்சி இழுத்து வச்சு என்ன கதையை விட்டுச்சோ. சின்ன பசங்களா, அவங்களுக்கு மனசில் என்ன படுவோ அதுதான் சரின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. எதையாச்சும் சொல்லி தொலைச்சிட்டேன்னா வாழ்க்கை போச்சுலா பசங்களுக்கு அப்படின்னு எனக்கு மனசு கஷ்டமாக இருந்து, என்ன பண்ணுறது? எங்கள் வீட்டுக்காரங்க நம்ம எதையாச்சும் நான் ஒத்தைக்கு போனால் கூட எதையாச்சும் கூப்பிட்டு சொல்லிடுவேன், பாட்டி இந்த மாதிரி பண்ணாதீங்க சின்ன பிள்ளைங்கக்கிட்ட அப்படின்னு. இங்கே கூடால வந்தது எங்கள் ஆத்துக்காரர். அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிடிக்காது. எங்கே போனாலும் எதையாவது சொல்லி வம்பிழுத்துக்கிட்டே இருப்பியா அப்படின்ன மாதிரி சண்டைக்கு வருவாங்க. ஏன்னா என் மனசுக்கு ஏதாவது ஒன்று தப்புன்னு பட்டுன்னா அந்த இடத்துல நின்று அதை கேட்பேன், இது என்ன செய்கிறீங்க அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு சுத்தமாக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்பிக்கையே கிடையாது. நமக்கு கடவுள் என்ன வச்சிருக்காரோ அது கண்டிப்பாக நம்ம அனுபவிச்சே தான் தீரணும். அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதனால் இந்த சோசியம் ஜாதகம் இதெல்லாம் நான் பெருசாக நம்பவே மாட்டேன். ஓகே, அப்படியே இன்னைக்கு வந்து கொஞ்சம் கடல் சீற்றமாக தான் இருந்து, ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் பார்த்து ரசிக்க மாதிரி, ரொம்ப வெயிலும் இல்லாமல் மழை இல்லாமல் அந்த மாதிரி இருந்துச்சு. இல்லாட்டி இந்த டைம்லலாம் நம்ம அங்கே இருக்கவே முடியாது, ஏன்னா ரொம்ப கீற்றாக இருக்கும். இன்றைக்கி அந்த மாதிரியெல்லாம் இல்லை. சுற்றுலா பயணிகளும் அப்படி ரொம்ப ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வந்து என்ன கிழமை இது, அதாவது வார இறுதி நாட்களில் தான் வந்து கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இது இடப்பட்ட நாள் அப்படிங்கும்போது ரொம்ப ஒன்றும் கூட்டம் இல்லை. ஓகே, அதில் நின்று அப்படியே வீடியோ செல்ஃபியெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் இருந்து டைம் பாஸ் பண்ணிவிட்டு இயற்கை அழகாக ரசிச்சுட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நான் சொன்னேன், நேராக வீட்டுக்கு போவோம்ப்பா அப்படின்னு. இல்லை, எங்கள் வீட்டில் போய் என்ன பண்ண போகிற, வீட்டில் என்னத்தை வச்சுட்டு வந்த அப்படின்னுட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஓகே, இது என்னன்னா காந்தி நினைவு மண்டபம். உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். கன்னியாகுமரிக்கு வந்தால் கண்டிப்பாக இங்கே வராமல் யாரும் போக மாட்டாங்க. அங்கே காந்தி அவங்களுடைய அஸ்தி வச்ச இடம்லாம் பார்க்குறதுக்கு இருக்கும். திருப்பி வந்து அவருடைய சிறு வயது முதல் பெரிய வயசு வரைக்கும் உள்ள ஃபோட்டோஸ் எல்லாம் அங்கே இருக்கும். பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்துக்கங்க. அப்புறம் அதை தொடுத்தால இருக்கிறது வந்து காமராஜர் நினைவு மண்டபமும் ஏதோ ஒன்று பக்கத்தில் அதில் இருக்கும். சரியா ஞாபகம் இல்லை, 2-3 பில்டிங் இருக்கேனால மறந்து போச்சு. அதுதான் நினைக்கிறேன். ஓகே, அப்புறம் வந்து இனி அடுத்த மாதம் கார்த்திகை மாதம். ஆமாம் ஆமாம், அதுதான் கரெக்டு, காமராஜர் நினைவு மண்டபம் தான். சுற்றுலா கூட பார்த்தீங்களா, ரெண்டு பக்கமும் கடையாக தான் இருக்கும். இன்னைக்கு வந்து கடையெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒருவேளை சனி ஞாயிறு ஒருவேளை கடை திறந்து வச்சுருப்பாங்களோ என்னதோ தெரியலை. பொதுவாக கார்த்திகை மாதம், மார்கழி தை இந்த 3 மாதமும் பயங்கர சீசனாக இருக்கும். ஏன்னா ஐயப்பா கோயிலுக்கு மாலை போடக்கூடிய வெளியூர் பக்தர்கள் எல்லாருமே வந்து இந்த கன்னியாகுமரி கடலில் வந்து குளிச்சைக்கு வருவாங்க. அதனால் வந்து நல்ல கூட்டமாக இருக்கும். நான் அந்த டைம் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இங்கெல்லாம் வந்து இப்படி வெறிச்சோடி கிடக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு நாளும் அப்படி இருக்கவே செய்யாது. இந்த 3 மாசத்துல வந்து அந்த ரோட்டில் வந்து ஆட்கள் நடமாட்டம் இல்லாமல் இருக்கவே செய்யாது. அது மாதிரி இந்த கடை எல்லாமே ஓப்பனிங்கில் தான் இருக்கும். இந்த மாதிரி கட்டி வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் காட்சி கோபுரம். நான் ஒரு நாளுமே அங்கே போனதே இல்லை. அது இடிஞ்சு எடுத்து தான் கிடக்குது. இப்போ என்னப்பா குறுக்க ஓடுற ரோட்டில்? வண்டி ஒரு வண்டி தானே வருது, அதனால் ஒரே ஓட்டமாக ஓடுறாங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்துக்கங்க, இந்த இடத்துக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு எத்தனையோ வாட்டி கன்னியாகுமரி வந்திருக்கோம். ஆனால் இந்த இடத்துக்கு வரவே இல்லை. வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு வரும்போது சூரிய உதயம் பார்க்கறதுக்கான இடம் அப்படின்னு சொல்லி அம்புக்குறி போட்டு வச்சுருந்து. ஓகே, இங்கேயும் ஆட்கள் போகிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு வண்டியில் தானே, டூ வீலரில் தானே போனோம். ஓகே வருவோன்ட்டு வந்தோம். கொஞ்சம் வழிக்கு ஆள் நடமாட்டம் இல்லாத மாதிரி தான் இருந்து. ஆனால் அங்கங்கே பில்டிங் வேலை நடந்துக்கிட்டு இருந்து. உள்ளே வந்து பார்த்தாக்கி ஆட்கள் ஒரு சில ஆட்கள் இங்கே இருந்தாங்க. ஏன்னா இந்த இடம் வந்து சூரிய அஸ்தமம் ஆகும்போது எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி அவங்க வந்து இந்த நானும் ஒரு வாட்டி வந்ததில்லை, இந்த வாட்டி தான் ஃபஸ்ட்டு முதல்ல வந்திருக்கேன். பார்த்தீங்களா எங்கள் வீட்டுக்காரங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. அப்படியே வந்து முதல்ல வந்தது பார்த்தீங்களா, அதனால் அதை பார்த்துக்கிட்டே இருந்தவங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். ஒரு குரங்கு இல்லாத, சாரி, வால் இல்லாத குரங்கு, வால் இல்லாத குரங்கு போன மாதிரி இருக்குதா உங்களுக்கு?
அப்படியே அதை பார்த்த உடனே அவங்க சின்ன வயசு ஞாபகம் வந்துட்டு போல, பட பட படன்னு அந்த பாறைக்கு மேலே ஏறிட்டாங்க. நான் தான் சொன்னேன், சரி நீங்கள் போனதே போனீங்க, அந்த பாறையை மட்டும் உருட்டி கடலுக்குள்ளே தள்ளிட்டு வந்துருங்க அப்படின்னு. ஓகே, இது வந்து ஒரு மாதா கோயில். ஆனால் இந்த இடத்துக்கு பேர் என்ன தெரியுமா? கோவளம். கோவளம் இந்த இடத்துக்கு பேர். பார்த்தீங்களா, சூரியன் இப்போ மேலே தான் இருக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆனால் தூங்க போவார் கடலுக்குள்ளே. ஆனால் நாங்கள் அது வரைக்கெல்லாம் வெயிட் பண்ணலை. ஓகே, எங்களுக்கே இது புதுசாக தான் இருந்து. கன்னியாகுமரியிலேருந்து நம்ம வெளியில் வரக்கூடிய பாதையில் தான் இந்த ரோடு இருக்குது. நேராக உள்ள ரோட்டில் வந்தால் போதும், அந்த கோவளத்துக்குள்ளே வந்துடலாம். ஓகே, இனி நம்ம வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு குதிரை இருக்கு பாருங்க. யாருக்கோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு, யாராச்சும் வரமாட்டாங்களா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறதுக்கு. Okay, bye, see you.